ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோட் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை வந்துட்டு ஒரே நாளில் கொடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த மூணாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் இருந்துச்சு. என்னடா மூணாவது டாஸ்க் இப்படி மொக்கையாக இருக்க பார்த்தா திடீர்னு பார்த்தா சர்ப்ரைசிங் விதமாக நாலாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் கொடுத்தாங்க. ரொம்பவே டஃப்பான ஒரு டாஸ்க்கு, மைண்ட் கேம். கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு வந்துட்டு மூளை வேணும், சரிங்களா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு சர்ப்ரைசிங்காக விஷயங்கள் வந்துச்சு. என்னென்னா இந்த டாஸ்க் எப்படின்னா ஆப்போசிட்டில் ஒரு பெரிய போர்டு, அதில் வந்து நிறைய பல்ப் இருக்கும், தனித்தனியாக சுவிட்சஸ் இருக்கும். இவங்க என்ன பண்ணால் அங்கே வந்துட்டு திடீர்னு ஆன் பண்ணுவாங்க. இவங்க அந்த சுவிட்செல்லாம் போயிட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கரெக்டாக போய் அதை ஆஃப் பண்ணும். இதில் வந்து எத்தனை தப்பு பண்ணுறாங்களோ அந்த குறைவான தப்புகளை வச்சு அவங்களுக்கு வந்துட்டு பாயிண்ட்ஸ் வருன்ற மாதிரி சொன்னாங்க. ஸ்டார்ட் பண்ணது நம்ம விஷ்ணு தான். ஸோ விஷ்ணு வந்துட்டு ஓரளவுக்கு டஃப்பாக வந்துட்டு பண்ணார். அவருக்கு நம்பிக்கை இல்லை, சரி பண்ணிவிடுவோன்ட்டு. Poornima லாம் பார்த்தீங்கன்னா என்னையா இது, நான் என்னமோ நினச்சி இது வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு போனாங்க. எல்லாரும் ஒன்று ஒன்று பண்ணாங்க. பட் கடைசியாக அவருக்கு அடிச்சது பாருங்க லக்கு, யாருக்கு? விஷ்ணுக்கு அடி தூள் கிளப்பிட்டாப்புல. ஃபஸ்ட்டு வந்துட்டு bigboss வந்துட்டு அந்த ஸ்கோர்லாம் சொன்னார். அதில் பதினாலு பாயிண்ட் வந்துட்டு யாருக்கும் கிடச்சுன்னு சொன்னார். யாருக்குன்னா நம்ம தினேஷ்க்கு. அதனால் அவர் வந்து தேர்ட் பிளேஸ்க்கு போனார், ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் Poornima அப்படின்னு ஒன்று அவங்க செம்ம ஷாக்கு, எல்லாருக்குமே ஷாக்கு. நம்ம விஷ்ணு ஏன்டா டேய் எப்பட்றா Poornima ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு ரெண்டு பாயிண்ட் வாங்கிச்சு அப்படின்ற மாதிரி வந்து டபால்னு bigboss வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. விஷ்ணு ஃபர்ஸ்ட் பிளேஸு மூணு பாயிண்ட் ஒன்று செம்ம என்ஜாய் பண்ணிட்டாப்புல. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி டாஸ்க் த்ரீ நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கு வந்து தேர்ட் பிளேஸ் கிடச்சிது. பட் அதில் ஒரு விஷயம் அவர் பண்ணியிருக்கலாம். என்னென்னா தினேஷ்க்கு இவருக்கும் ஒரு கிளாஷ் வந்துச்சு. அதில் வந்து தினேஷ் வந்துட்டு இவர் ஸ்டேன்னு சொன்னார், இவர் வந்து கில் கொடுத்தாரு. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. பட் கேம் அதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த டீம் பியில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் விஷயமே அதுதான். ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க, விட்டு கொடுக்குற விஷயங்கள் கேமில் நடக்கவே நடக்காது. ஆனால் கேமை பற்றி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. பட் அந்த புள்ளி கேங்கில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் காப்பாற்றிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒருத்தங்க அட்டாக் பண்ணுவாங்க. அதனால தான் வந்துட்டு அந்த புள்ளி கேங் எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்குது, இந்த கேங் வந்துட்டு நல்ல பேர் வாங்குது, சரிங்களா? ஸோ எது எப்படியோ கடைசியாக வந்து இப்போ இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப்பில் வந்து நம்ம ஆள் விஷ்ணு வந்து போயிட்டாப்புல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஏழு பாயிண்ட் வாங்கி டாப்புக்கு போயிட்டாப்புல. நெக்ஸ்ட்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்டில் இருக்காரு. Poornima வும் நாலு பாயிண்டில் இருக்காங்க. ஸோ பயங்கர டஃப்பாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்க் த்ரீல வந்து யார் வின் பண்ணாங்கன்னு நம்ம Vichithra தான் வின் பண்ணாங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வாட்டி இந்த டிக்கெட்டு ஃபுல்லால டாஸ்க்கை யார் வின் பண்ண போகிறாங்க? போகிற போக்க பார்த்தா விஷ்ணு தான் வின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.